வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஆஹ் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதின அஞ்சாம் தேதி ஆஹ், சனிக்கிழமை. ஆஹ், தமிழடியான் தம்பி அண்ணா வரியில் ரஜீவன் அவர்களுடைய கடைசி வீடியோ, நான் இப்போது இன்றைய தினம் பார்த்த கடைசி வீடியோ அனுரகுமார திசாநாயக்க, அந்த வீடியோண்ட இதையும் இதில் போடுறேன், நீங்கள் பார்க்கலாம். அனுரகுமார திசாநாயக்க மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுடைய மாஸ்டர் பிளான் என்று ஒன்றை அஹ், அனுமானித்து ஒரு வீடியோ கருத்தொன்றினை எங்களுடைய அன்புள்ள அஹ், தமிழடியானவர்கள் போட்டிருந்தார்கள். ஸோ அது சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை நான் தெளிவுபடுத்துவதற்கு ஸோ ஆசைப்படுறேன். அஹ், ஏனென்றால் அந்த கருத்துக்கு சார்பான எதிரான ரெண்டு கருத்துக்கள் எப்போவுமே இருக்கும். ஒரு கருத்தொன்றுக்கு சார்பான கருத்தும் இருக்கும், எதிரான கருத்தொன்று இருக்கும். இதில் வந்து எனக்கு உடன்படிக்கை இல்லை, நான் அனுமானிப்பது வேறு, அஹ், தாங்கள் அனுமானிப்பது வேறு, ஆனால் காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும். இதுல நாங்கள் வெண்டா, அஹ், இது ஒரு சின்ன ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு தமிழடியான ஒரு சேலஞ்ச். அவருடைய அரசியல் தீர்க்க தரிசனமும் என்னுடைய அரசியல் தீர்க்க தரிசனமும் எது நடக்கிறது என்பதை பார்ப்போம். அதற்காக இந்த வீடியோவை போட்டு வைக்கிறேன். அவருடைய வீடியோ என்ற லிங்கையும் இதில் நான் போடுறேன். இந்த இதில் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கள் என்றால் தெரியும். அதில் வந்து தெளிவாக தமிழடியானவர்கள் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், அது ஃபுல்லாக கேளுங்க. தமிழடியான கருத்துக்கள் எப்போவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள். அவர் என் சார்பாக மட்டும் கருத்து சொல்றார்ன்றதை தவிர்த்து அந்த ஒரு அரசியல் தீர்க்க தரிசனம் நல்லாகவே இல்லை ஒரு அஹ், சகோதரன். ஸோ என்னென்றால் அதில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், எங்களுடைய நாடு இதுவரை காலமுமே ஊழல்ல தான் இருந்தது, உண்மைதான். ஆஹ், எங்களுடைய பத்திரிகைகளை பற்றி சொல்லியிருக்கிறார். தமிழ் பத்திரிகைகளை பற்றி கணக்கெடுக்கவே தேவையில்லை. எங்கே இருந்து எழுப்பி வாராங்களோ தெரியாது. திடீரென்று எழுப்பி கருணா விட்டுட்டு ஓடிட்டான்னு சொல்லக்கூடிய ஆட்கள், தலைவரோட கருணா இல்லையாம், கருணா பிரிஞ்சு போயிட்டாராம் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் தான் அரசியல், ஆஹ், எங்களுடைய அரசியல் கண்ணோட்டங்கள் எழுதுகிற இந்த எங்களுடைய தமிழ் பத்திரிகை. ஸோ அதை பற்றி பொறி பண்ண வேண்டிய தேவையில்லை. அதோட நான் உங்களுடைய கருத்தோட உடன்படுறேன், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கருத்தினுடைய ரெண்டாவது பிரச்சனை எது என்று கேட்டால், அஹ், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய மாஸ்டர் பிளான் என்பது உங்களுக்கு தெரியும். அஹ், ஜனாதிபதி தேர்தல் நடக்கல நான் ஒரு ஹாட் டாபிக்காக போயிட்டேன். அப்போது என்னையும் அஹ், சில பேர் ஒரு ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் அப்போ இருந்தது, தொண்ணூற்றி ஒன்பது ஒன்று ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் உள்ள ஃபேஸ்புக் ப்ரொஃபைலாக இருந்தது அந்த சாவச்சேரி பிரச்சனைக்கு பிறகு. ஆனால் அந்த என்னுடைய அலை சற்று ஓய்ந்திருந்த காலம், ஸோ எனக்கு எதிரான கருத்துக்கள் கூட வந்திருந்த காலம், நான் சொன்னவை பிழை என்று மக்கள் கருதின காலம். ஸோ அந்த நிமிடத்துல தமிழடியான், இப்போ நீங்கள் தோத்துட்டீங்கன்றதுக்காண்டி ஒரு இதையும் போடுறேன், உங்களை கஷ்டப்படுத்தவோ இதோ இல்லை. அந்த பொலிட்டிக்கல் கெஸ்ஸிங்ன்றது எப்போ சரியாகும் இப்போ பிள்ளையாகும்ன்றது சொல்கிறேன் நான். அந்த டைமில் தமிழடியான் கூட எங்களோட தமிழ் உணர்வோடு சொல்லியிருந்தேன். அவருடைய பிள்ளை இல்லை, அவருடைய அவருடைய தனிப்பட்ட கருத்து. எதுக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி, சங்குக்கு வாக்கு போடுங்க, அரியநேந்திரனுக்கு வாக்கு போடுங்க. உங்களுக்கு தெரியும், சங்கு அரியநேந்திரன் வந்து ஒரு காலத்தில் வாரத்துக்கு முன்னம் என்னட்ட தான் கேட்டிருந்தவ பொது வேட்பாளராக நிற்க சொல்லி, அதுக்கு எனக்கு பேரமும் பேசப்பட்டது. நான் அது மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். என்றால் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நான் என்னுடைய கவர்மெண்ட் ஜாப்பை விட்டுட்டு பொலிட்டிக்ஸுக்கு போக வேண்டியிருக்கேன். போனால் அங்கே அந்த பொது வேட்பாளராக நிற்கிற அந்த முட்டாள்தனமான வேலை, சுமந்திரனாக்கள் சஜித்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கல, ரணிலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கல, மாவசேனாதரா மறைஞ்ச தலைவர் வந்து அங்கே இங்கே ஹாசல வேண்டி பட்டியலை வேண்டி விளையாடி கொண்டிருக்கீங்க, மூன்றுக்கும் போட்டு நான் என்று சொல்லிக்கலாம், உங்களுக்கு தெரியும் அது. ஸோ அந்த நிலைமையில நான் விளையாடுறதுக்கு விரும்பல, நான் அதை விட்டிருந்தேன். ஆனால் முதலாவதாக நான் எல்லாரும் சொல்லி நீங்கள் மூன்று பேரை சொன்ன நீங்கள் சிவனடியான் சாரி தமிழடியான் நேர இவரை மட்டும் தான் சொன்னவர். ஏனென்றால் இப்போ இப்படித்தான் அந்த டைம்ல முதல் எங்களோட வெல்லக்கூடிய ஜனாதிபதி என்று பார்க்க சஜித்தா அனுரவான்றது ஓடித்தான் பிடிக்க வேண்டியிருந்தது. சஜித்துக்கும் வெல்ற மாதிரி ஒரு இது இது ஒன்று இருந்தது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் அந்த டஃப், பெரிய டஃப் அது. அதில் ரணிலும் இருக்கிறபடியா பிரச்சனையா இருந்தது. So Ranil out, Ranil unlikely என்றால் சிங்கள மக்களுடைய கருத்துக்களை நான் ஒரு சில முஸ்லீம் மக்களை தவிர வேறு யாருமே ரணிலுக்கு சப்போர்ட் பண்ணல. இங்கே எங்கண்ட அது எங்கள்ட வீணி ஐயாவை தவிர வேற ஒருத்தருமே சப்போர்ட் பண்ணல. ஆனால் அதே நேரத்தில் ரணில் அவுட்ன்ற உடனே இப்போ இவர் ரெண்டு பேரும் தான் இருந்தது. பட் அந்த ரணில் எவ்வளவு தூரம் வாக்கள் இவர் ரெண்டு பேருடையும் வெட்டி எடுக்க போறாருன்ற கெஸ்ஸிங் வந்து எனக்கு பண்ணிடாம இருந்தது. ஸோ ரணிலோட நான் கதைச்சேன். நான் ஏனென்றால் அப்போ அப்போ இருந்த ஜனாதிபதி அவர், நான் அப்போது இதில் இருக்கிறேன், சிஸ்டத்தில் இருக்கிறேன். எனக்கு அடி விழுந்து என்னை வெளியால் அனுப்பினதும் என்ன அப்போ இருந்த பாலித மைவாளர் சுகாதார செயலாளர் என்ன வந்து கேட்டுக்கேள்வி இல்லாமல் வேலையிலிருந்து நிப்பாட்டின எல்லாம் ரணில் அவர் ரணில் இந்த ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு துருவங்கள். So we'll forget about it. So இப்போ ரணில் போன பிறகு எனக்கு இப்போ அனுரனுடைய அனுரவுடைய வாக்கை ரணில் விட்டு வேறான்னு கேட்டால் கேள்விக்குரியண்டா. அனுரவுக்கு பிடிச்சது அடித்தள மக்கள். சஜித்தின் வாக்கு வந்து இங்கே இருந்தேன்னு சொன்னால் முஸ்லீம் மக்கள்கிட்டையும் தமிழ் மக்கள்கிட்டையும் தான் சஜித்தின் வாக்கு இருந்தது. சிங்கள மக்கள்களில் மக்களில் மலைய அதாவது கண்டியை சார்ந்த ஆக்களில் இருந்தது. கொஞ்சம் மேல்குடியிலையும் சாதுவாக இருந்தது. பட் கூட மேல்குடி வர்க்கம் வந்து ரணில்கிட்ட இருந்தபடியா ரணில் அந்த மேல்குடியை வெட்டி சஜித்தின் மேல்குடியை வெட்டி எடுப்பாருன்னு எனக்கு தெரியும். ஸோ ஆனால் ரணிலால போய் கிரவுண்ட் லெவலில் இருக்கிற ஆக்களை வெட்டி எடுக்க இயலாது ஒரு நாள். நீங்கள் இந்த கமன்னு சொல்லுவார்கள், அந்த ஊர் இந்த ஊருக்குள்ளே போய் ரணிலால வெட்டி எடுக்கல, அவருக்கு தமிழ் இங்கே சிங்களம் ஒழுங்காக கதைக்கல. ஸோ அவர் சஜித்தை தான் வெட்ட போறாருன்னு எனக்கு தெரியும். இன்கேஸ் ரணில் விட்ரோ பண்ணியிருந்தா சஜித் வென்றிருப்பார். அந்த அதான் பிரச்சனை. ஏன்னா ரணில் ஒரு பன்னெண்டு பதினாலு விதமான வாக்கை திட்டுட்டாள். அதால தான் சஜித்துக்கு பிர பிசாயினது. அந்த நேரம் ரணில் விட்ரோ பண்ணி இருந்தா தன் சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரணில் விட்ரோ பண்ணியிருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே சஜித்துட்டு அது போயிருக்கும். இப்போ வந்து பிரதமராக ரணில் வந்திருக்கலாம்.
கதைச்சு பெரிய யோசனை இல்லை, சரிதானே? இப்போ அதான் உண்மை. ஸோ நான் யோசிச்சேன், ரணில் எப்படியும் சஜித்தின் வெட்ட போறார். ஸோ பட் சஜித்துக்கு ஒரு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது என்னென்றால், சஜித்தும் ஏழை மக்கள் அடிமட்டமும் மேல் மட்டமும் வச்சிருந்தால் இந்த ரணில் மேல் மட்டத்தை வெட்டி எடுத்தபடியா, அதாவது உயர்குடி மக்களை வெட்டி எடுத்தபடியா, கொழும்புல இருக்க பெரிய பிஸ்னஸ் மேன் அவங்க எல்லாரையும் வெட்டி எடுத்தபடியா ரணில் ஊழல்களால சஜித்துக்கு அந்த மேல்குடி வாக்கு இல்லாம போனோடனே அந்த இந்த என்ன சொல்றது சமூகத்துல இடப்பட்ட இருக்கிறார்கள் வாக்கோடு தான் சஜித் தொங்கி கொண்டு முக்கியமாக தமிழ் சிங்கள ஓட்டுகளால். அதை வெட்டுறதுக்கு ரணில் என்ன செஞ்சவர், திருப்பி சுமந்திரனை போட்டு அங்கேயும் வெட்டினது இங்கேயும் வெட்டினது. அப்படி திருப்பி தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்தியாவில் வந்து இந்தியாவில் தனியாக நின்று உடைஞ்சு நின்றது. அப்படி ரணில் பாவிச்சது சஜித்தை வெட்டுறதுக்கு பாவிச்ச இதால தான் எங்கள்ட ரெண்டு மூணு லட்சம் வாக்குகளோட இவருக்கு விழுந்தது அரியநேந்திரனுக்கு. சரிதானே? அப்போ நான் சொன்னேன் ரைட், இதுதான் சுச்சுவேஷன் படியாக கடைசி நேரம் ஏன்னா I know right Anura Kumara Dissanayake தான் வெளில போகிறேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், நான் ஜெயிலுக்கு போன பிறகு நான் அனுரகுமார திசாநாயக்கோட கட்சியில இருந்தும் எனக்கு அழைப்பு வந்திருந்தது என்பிபியில் கேட்கறதுக்கு. ஸோ நான் தான் நிராகரிச்சேன். நான் அது மாதிரி எங்களோட தமிழ் கொடியும் வந்திருந்தது, தாங்க அண்ணன் அண்ணன் எங்களோட வாங்க கேட்போம் மட்டும் நான் நிராகரிச்சேன். நான் ஒரு சுயேட்சையை நான் நானாவே இருந்தா தான், நான் இப்போ நானாக தான் இருக்கிறேன். யாருமே இல்லை, இந்த டிரைவரும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, நானாக தான் இருக்கிறேன். நான் நானாகவே இருக்கிறதால யாருக்குமே பயப்பட தேவையில்லை. என்னுடைய கருத்து, சொந்த கருத்து, அவ்வளோதான். அது if you like it you can listen, otherwise just switch off the phone and go. இல்லாட்டி நீங்கள் போகலாம், பட் அது பிரச்சனை இல்லை எனக்கு. இப்போ கூட நான் நானாக இருக்கிறபடியே தான் சுதந்திரமா இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை சுதந்திரமா சொல்லக்கூடியதா இருக்கு, அதான் உண்மை. சரிதானே? சரி. ஸோ இப்போ பிரச்சனைக்கு வருவோம். என்னண்டா, தண்ணியை தான் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ பிரச்சனைக்கு வருவோம் என்னென்றால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எங்களுடைய சிவன் தமிழடியாண்ட எதிர்பார்ப்புகள், நான் ஜனாதிபதியாக முதல்ல சொல்லிக்க அவருடைய டிஷர்ட் எல்லாம் போட்டு படம் கொண்டு போடுங்க, எல்லாரும் என்ன பைத்தியம் பண்ணீங்க, கடைசியாக இருந்தால் வந்துட்டு. ஸோ இருபத்தேழாயிரம் பேர் பைத்தியம், அதே இருபத்தேழாயிரம் பேர் தான் எனக்கும் வாக்களிச்சிருக்கேன். ஸோ அது அவ்வளோதான். எங்கள்ட ஆறு லட்சத்தில் இருபத்தேழுக்கு தான் தெரியல மாண்டையில் இருக்குன்ற அர்த்தம். மிச்சம் முழுக்க இன்னும் சிவபெருமானே அதுக்காச்சும் யோசனம் இல்லை, அப்படி ஒரே பண்ணவும் இல்லை. இருபத்தேழாயிரம் பேர் ஜதார்த்தமான ஜதார்த்தவாதிகள் என்று எடுத்துக்கொள்வோமே, மண்டையில சரக்கு இருக்க இல்லையோ ஜதார்த்தவாதிகள் பிரச்சனைக்கு வரும். இப்போ நான் அந்த இருபத்தேழாயிரம் பேர் வந்து இப்போ என்னுடைய ஓட் பேஸ் வந்து அந்த இருபத்தேழாயிரம் வந்து அந்த இருபத்தேழாயிரத்துல இருபதுனாயிரம் மினிமம் அனுர அரசாங்கத்துக்கு சார்பாக இருந்து என்னட்ட வந்தாக்கள், அல்லது என்னட்ட என்ன என்னோட ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் இருந்து இருபத்தேழாயிரம் போக மிஞ்சின இருபத்தேழாயிரம் தான் இது அந்த கடைசி நேரங்களில் நடந்த எலெக்ஷன் இஷ்யூஸ் ஆகும்.
ஸோ இப்போ என்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் இப்போ நான் அந்த என்னை விட்டு போன இருபத்தேழாயிரம் பேரை நான் வந்து திருப்பி எடுக்கணும். ஸோ அதுக்கும் அதுக்கான தான் நான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன். என்னோட இருக்கிற இருபத்தேழாயிரம் என்ன ஆசையாக பிடிச்சு போட்டார்கள், என்ன தேடி ஊசி போட்டார்கள். ஸோ அவை என்ன வெறுக்கமான அது ஒரு இருநூறு பேர் வெறுக்கலாம் கோல் ஆன்சர் பண்ணலையான்னு, பட் மற்றாக்கள் வெறுக்க போகிறது இல்லை. அந்த இருநூறு பேரும் நான் ஒரு நாள் போய் காய்ச்சிட்டேன்டா சரி, ஐயோ அவங்களை இல்லை அவ்வளோ ஆசை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ எங்களுடைய தமிழடியானுடைய கருத்தின்படி பார்த்தா ஜனாதிபதி வந்து ஒரு மாற மாஸ்டர் மைண்ட் பிளானராக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களோட சிவசம்பு அண்ணன் வீடியோ, அந்த வீடியோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் இதில் போடுறேன். அவர்கிட்ட இதை பாருங்க தெளிவாக, அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இது ஒரு வேற ஒரு லெவல் கோத்தபாய ராஜபக்சவுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். நான் அதைத்தான் யோசிக்கிறேன். ஸோ என்னுடைய கருத்தும்படி அனுர அரசாங்கம் தொடர்ந்து இருக்க வேணுமாக இருந்தால், இந்த அரசாங்கம் வந்து உள்ளூராட்சி சபையை வெண்டு மாநகர சபையும் வெண்ண வெல்ல வேண்டுமா இருந்தால் வாக்குறுதிகளை அள்ளி விடலாம். எங்களுடைய ஹருணி அமரசூரிய வந்து ஒரு இருநூறு இருநூறு பேர் உள்ள ஒரு மீட்டிங்கில் கொழும்புல இருந்து வந்து காய்ச்சிட்டு போகலாம். ஸோ அதிலிருந்து உங்களுக்கு விளங்கி இருக்கணும். பிரதமர் வாரார், ஆனால் இருநூறு பேரை தான் கஷ்டப்பட்டு இல்லை உள்ளுக்க வாங்க உள்ளுக்க வாங்க வெளியில இருந்து பார்க்க கொண்டு கூப்பிட்றீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த அஞ்சாறு மாதத்தில் மக்களுடைய நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் என்ன சொன்னீங்க ஃபர்ஸ்ட்டாக, எங்களுக்கு அரசியல் கைதிகளை விடுவிப்பீங்கன்றீங்க, இப்போ அரசியல் கைதிகள் இல்லைன்றீங்க. இப்போ என்ன சொன்னீங்க, காணியில் விடுவிக்க போகிறோம் நீங்கள், இப்போ பார்த்தா காணியோடையும் விடுவிக்கிற கதையாக இல்லை. பெட்ரோல் விலை குறையும், நூறுரூவாக்கு பெட்ரோல் வர பண்ணீங்க, என்ன இருபது ரூபா சூப்பர் பெட்ரோலாக விலை கூறி இருக்குது. பாதையில் விடுவிக்கிறேன்னு பாதையில் விடுவிச்சிருக்கிறீங்க, ஆனால் பலாலியிலேருந்து மிச்ச உடனே விடுவிக்கிறதா தெரியலை. தையிட்டி விகார இடிக்க சொல்லி மூன்று பேரை உங்கண்டாக்களே கூவ சொல்லி போட்டு இப்போ கடைசியாக திருப்பி இனத்தோஷத்தை உண்டு பண்ணி செய்திருக்கிறீங்க. அதை விட அமைச்சர் சந்திரசேகர் சொல்லியிருக்கிறார், அடிக்க வலிக்கிட்டா ஓடுறதுக்கு இடம் இருக்காண்டு தமிழ் மக்களுக்கு. எனக்கு சொல்கிறேன்டா என்னோட இருக்க இருபத்தேழாயிரம் பேருக்கும் அடிக்க வலிக்கிட்டா ஓடுறதுக்கு இடம் இருக்காதுன்னு சொல்கிறது தான் அர்த்தம். எனக்கு சொல்கிறது எனக்கு அடிக்கிறது அவங்களுக்கு அடிக்கிறது சமம். ஸோ அதாவது என்ன விரும்பினவர்கள் வந்து இருபத்தேழாயிரம் பேரும் என்னோட சேர்ந்து ஓடிடுவாங்க தானே ஓடிக்க. அப்போ தமிழ் மக்களுக்கு நாங்கள் அடிக்க வலிக்கிட்டோம்னா ஓடுறதுக்கு இடம் இருக்காது என்ற கருத்து வந்து கதை கதை வேறு பிள்ளை ஆழமான கருத்து, இது ஆழமான அரசியல் கருத்து. நீங்கள் அதை ஜோதிச்சு பாருங்க, உங்களுக்கு விளங்கும். இதே நாங்களும் அடிக்க வலிக்கிட்டோம்னா உங்களுக்கு கிடங்கு வெட்டுறதுக்கு இடம் இருக்காது. ஒரு காலத்தில் உங்களை ஏர்போர்ட்டை சுற்றி இல்லை நீங்கள் கிடங்கு வெட்டிட்டு இருந்தீங்க. சரி, அது பரவாயில்லை, it's okay, just leave it. அதான் அது நாங்கள் தமிழர், எங்களுக்கு கொண்டிய வரலாறு இருக்குது. நீங்கள் அதில் போய் க்ரீன் கிராஸில் இருக்க சிசிடிவி கேமராவில் பார்க்கலாம் நாங்கள் இப்படியான ஆக்கள். சரி, எனி எனிவே கேன்டீனில் சண்டை பிடிக்காமல் இருந்தால் சரி. இனிமேல் கேன்டீனில் தனியாக தான் இருந்து சாப்பிட வேண்டிய ஒரு. ரைட், இப்போ பிரச்சனை வருவோம். தமிழடியாண்ட இந்த ஆழமான கருத்துக்களை நான் நினைக்கிறேன், என்னுடைய அரசியல் தீர்க்க தரிசனத்தை சொல்கிறேன், இல்லை no we are going fail என்று நான் நினைக்கிறேன். தமிழடியான் சொல்றார், இல்லை ஊழலை கையில் எடுத்த அனுர அரசாங்கம் இப்போ ஊழல் என்ற ஒன்றை எடுத்து தான் பழைய அரசியல்வாதிகளோட இருக்கிற ஆகல். இப்போ ஹரிணி அமரசூரிய பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இந்த மீட்டிங்கில் எது வட்டுக்கோட்டையில் சுழுவரத்தில் போன மீட்டிங்கில் வந்து அவர் சொல்லியிருக்கிறார் என்றால், இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து அதை கேட்கணும், இதை கேட்கணும், இதை கேட்கணும், அதை கேட்கணும், நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் பஸ்ஸில் போடுவோம், நாங்கள் ஓடுவோம். இப்போ தம்பி இளங்குமரன் சம்மந்தமாக நாலு வசனம் சொல்லணும். நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன். நான் அந்த கார் நொறுங்கிட்டு ஃபோட்டோ எடுத்து பார்த்து நான் ஃபேஸ்புக்கில் நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். எனக்கும் அந்த எல்லாமே எப்போவுமே வரலாம். ஒரு மருத்துவனா எனக்கு பார்க்க கவலையாக இருந்தால் நான் கடை எனக்கு தெரிஞ்ச கன்சல்ட் மேற்கெல்லாம் அடிச்சுன்னா நான் சொன்ன ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுக்கு நான் ஃபுல்லாக கேட்டு சொல்கிறேன், அவசரப்படாத, ஒரு வசனம் சொல்லாத, பட் ஃப்ராக்சர் எல்லாம் தெரியல இந்த மாதிரி. இப்போ எங்கே எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் நேற்றும் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நேற்று ஃபைசால் அண்ணா, எங்களோட நானா ஃபைசால் நானா, அதில் முஸ்லீம்ஸ் கணவர் பார்த்து கொண்டிருப்பீங்க இந்த வீடியோவை. ஃபைசால் நானா புத்தளத்தில் பிரதிநிதித்துவம் செய்கிறாள், அது அவட்ட காரம் அடிபட்டிருக்கு. ஏனென்றால் நாங்கள் எங்கே பிள்ளை விடுறோம் என்று சொன்னால் ஒரு பாராளுமன்ற பிரதிநிதியை வந்து பெரிய வர பிரசாதம் எல்லாம் வேண்டாம். பேசிக்காக ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டருக்கு இருக்கிறத விட ஒரு சொட்டு கூட உங்களுக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல் டிரெக்டர், அதுக்கு அப்புறம் மேலே டிடிஜி, அதுக்கு மேலே செக்ரட்டரி. இப்போ செக்ரட்டரிக்கு அஞ்சு வாகனம் இருக்குது, பத்து டிரைவர் இருக்குண்டா. ஒரு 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 அமைச்சின் செக்ரட்டரிக்கு, சாதாரணமான ஒரு மினிஸ்டருக்கு அட்லீஸ்ட் ஒரு வாகனம், ஒரு டிரைவர், ஒரு ஒரு செக்யூரிட்டி கார்டு இருக்க வேணும். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் பார்லிமெண்ட்டை, அதாவது வந்து எங்கண்ட இவ எங்கள்ட அனுர அரசாங்கம் என்ன செய்யணும்னா பார்லிமெண்ட்டை நீத்து போக சொல்லுது. சனத்துக்கு பார்லிமெண்ட்டில் பார்லிமெண்ட்டே தேவையில்லாத வேண்டாம். அங்கே நூற்றி ஐம்பத்தொம்பது கையாட்டி பொம்மையில வச்சிருக்கிறோம். அதில் எங்களோட ஹரிணி அமரசூரிய இருந்தால் முந்தி வந்து முப்பது அமைச்சிருந்து நாற்பது அமைச்சிருந்தேன். இந்த ஹரிணி அமரசூரிய டாக்டரேட் என்று போட்டிருக்கிறீங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் என்றால் டெலிகேஷன் எனக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியல. இல்லை நீங்கள் ஃபாரின் கனவே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. So you knew that what I'm talking about. Delegation என்னென்றா, இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருந்தோண்டு நானே எல்லாத்தையுமே பார்க்கலாதீங்க. நானே நர்சிங் மேட்ட வேலையை பார்த்து, நானே டாக்டர்ஸ பிரச்சனையை பார்த்து, நானே மைனஸ் ஸ்டாஃப் பிரச்சனையை பார்த்து, நானே ஹெச்எஸ்ஏ பிரச்சனையை பார்த்து, நானே அக்கௌண்டனாக வேலை செய்து எல்லாம் செய்யலை. ஸோ வேலையில் டப்புன்னு கேட்பாங்க, நீங்கள் மட்டும் தானே அரசியல் கட்சி வந்து அது எங்கள் ரகசியம், அது உங்களுக்கு சொல்லிடாது. அது ஆளாள் இருக்கணும், வேலை செய்ய கொண்டிருக்கணும், அது உங்களுக்கு சொல்லிடாது. சரிதானே? ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் இருக்க டெலிகேட், அதாவது வந்து வேலையில் பிரித்து கொடுக்கணும், மேனேஜ்மெண்ட் தெரியணும். இப்போ அனுர அரசாங்கத்துக்கு மேனேஜ்மெண்ட் தெரியுமான்னு கேட்டால் இல்லை என்றால் என்னுடைய இப்போ அது அந்த நூற்றி ஐம்பத்தொம்பதுல உண்மையாகவே ஒரு வயலுக்கு இருந்த ஃபீலிங் ஒன்று தான் இருக்கும் பாராளுமன்றத்தில் இருக்கு. ஏனென்றால் அதில் இடக்கிட ஒரு விரலியல் எழும்பி பயப்படுத்து, மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் அவங்கள என்ன கேவலமாக கதைக்கிறேன்டா, அந்த மற்றாக்கள் கதைக்கிற விஷயங்கள் எழுதி கொடுத்ததை தான் பாடமாக்கி கொண்டிருக்காங்க. அவங்கள போல இல்லை, எங்களோட சனம் ஏதோ ஒரு மாற்றம் வரணுமன்றதுக்காண்டி போட்டதான். இப்போ நானும் அந்த மாற்றத்தின் ஒரு அடையாளம் தானே. ஐயோ பழைய பொலிட்டிஷியன் பண்ணால் அர்ச்சுனா போடுவோம், அவன் இவ்வளோ நேர்மையாக இருந்தவன் தானே, என்ன செய்கிறான்னு பார்ப்போம்னு போட்டது தான். அதுக்கு நான் ஒர்க் பண்ணுறேன்னா இல்லையான்றதுதான் பிரச்சனை. அப்போ பார்லிமெண்ட்ல வந்து கூட இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ இளங்குமரனா இருக்கலாம், தம்பி அவன் மீண்டும் திரும்பி பழைய நிலைமைக்கு வர்றது இந்த இப்போ மனமார்ந்த பிரார்த்தனை. ஒரு வைத்தியராக நான் சரியாக மனசால கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போ பா எங்களோட ரஜீவனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட், அப்போ நீங்கள் வீடியோ எடுங்க நான் சொல்கிறவா சொல்லவா ரெண்டு கேட்டு தான் இப்போ சொல்கிறேன். அப்போ எனக்கு அது விளங்கல் என்னென்றால், இது நான் போட்டிருக்கேன், ஆளுமை உள்ள டப்பு டப்பு நீர் எல்லாரையுமே குறை சொல்லி கொண்டு இருக்கிறீர், ஒட்டை ஒரு மற்றாக்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன், மட்டும் தான் இருக்கான்னு சொல்கிறேன், ஆனால் நீர் ஒன்றும் வேலை செய்யலைன்னு சொல்லிதான் ஒன்று ரெண்டு கொமெண்ட் வரும். இப்போ என்னென்றால் இப்போ என்னட்ட ஏதாவது அமைச்சு பொ பொறுப்பை தந்திருக்கா அல்லது என்னோட ஒரு சாதாரண எம்பியா பேரோடு இருக்கணும், அவ்வளோதான் இருந்து கொண்டு என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் செய்து கொண்டிருக்கேன். இப்போ என்னோட ஒரு அமைச்சு பொறுப்பை தந்து போட்டு அல்லது நான் இப்போ அமைச்சு பொறுப்பெல்லாம் கேட்கல, வேறு சாரி, நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா அமைச்சு பொறுப்பெல்லாம் கேட்கல, என்னோட ஒரு பொறுப்பை நீங்கள் தந்திருக்கிறீங்க எம்பி போஸ்டானா அந்த எம்பி போஸ்ட்டாக நான் செய்யறதுக்கு என்ன செய்யணும், ஒரு மினிமம் ஒரு ஆஃபீஸை ரன் பண்ணுறக்கூடிய ஸ்பேஸாக இருக்கணும். ஸோ அது கூட என்னோட இல்லை. ஏன்னா நான் சாதாரணமாக ஒரு வைத்தியராக இருந்து அரசியலுக்கு வந்தேன்னா நான் காலங்காலமாக அரசியல் கட்சியெல்லாம் சேர்த்து கோடி கோடியாக வச்சிருக்கிறார்கள் இல்லை. ஸோ அரசியல் கட்சியில் எனக்கு ஆளுங்கட்சி மாதிரி அரசியல் கட்சியில் ஒவ்வொரு ஒரு போகிற இடங்களை ஓப்பன் பண்ணுறதுக்கு இல்லை. இந்த வெளிநாட்டில் இருக்கிறார்கள்ட்ட ரெண்டு மூணு மூணு உதவி கேட்குறேன், நான் சில வீடுகள் தந்திருக்கணும் உள்ளுக்குள்ளே. ஸோ அங்கே போய் போட்டால் அப்போ இந்த அந்த கம்யூனிட்டியில் பிரச்சனை வரும், அந்த கல்லறிவாங்க, கூ அடிப்பாங்க, இல்லை விசில் அடிப்பாங்க, தெரியும் கிரீன் கிராஸில் தூக்கி அடித்தாங்க. ஸோ அப்படி பிரச்சனைகள் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்து நான் ஏ நைன் ரோட்டில் ஏதாவது தாங்க கொண்டு கேட்டிருந்தாலும் ஏ நைன் ரோட்டில் ரெண்டு மூணு தந்திருந்தேன், அது ஹோட்டல் போட்டு வச்சிருக்கீங்கன்னா அது எழும்ப மாட்டேன்னு சொல்லி அப்படி கணக்கு இஷ்யூஸ். ஸோ நான் கொழும்புக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஓடிட்டு இருக்கணும். அதில் யாரோ ஒரு பெட்டிக்குள்ள இருந்த ஒரு செம்மறி ஒன்று போட்டிருந்தது, நான் பார்த்தேன் அந்த வீடியோவில் டென் தௌசண்ட் இருந்தால் காணும் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு போட்டு வரதுக்கு ஒரு மாதத்துக்கு நான் இதுக்கு மேலே கதைக்க விரும்பல. ஒரு காலை போட்டு வரதுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா மூவாயிரம் ரூபா டிக்கெட். ஒரு காரில் போட்டு வரேன்னா பதினாயிரம் ரூபா வேணும், போகிறதுக்கு வேணும் பதினாயிரம் ரூபா, திருப்பி வேணும் இருபத்தாயிரம் ரூபா. ஸோ பதினாயிரம் ரூபா போய் வரதுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபா முடியும் இந்த காரில் போய் வரணும். போய் நீங்கள் காரில் போகிறீங்க சைக்கிளில் போங்கன்னு சொல்லக்கூடிய கமெண்ட் பண்ணக்கூடிய அறிவாளிகளுக்கு தான் நாங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கோம். சைக்கிளில் போங்க பஸ்ஸில் போங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் பஸ்ஸில் போய் அரசியலை செய்யுங்க என்று. ஆனால் சரி, இதை பற்றி நான் கதைக்க விரும்பல. அப்படியான அறிவாளிகளுக்கு தான் நாங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கோம். இப்போ இந்த தமிழடியான கருத்துக்கு ஒரு மாற்று கருத்து என்னென்றால், நான் நினைக்கிறேன் நாங்கள் என்பிபி அரசாங்கத்திட்ட அந்த அளவுக்கு மாற்றீட்டு திட்டங்களோ அல்லது முகாமத்துவம் செய்கிற அளவுக்கு என்னடா அவே ஒரு எம்பியை கொஞ்சம் மாற்றினாலும் அவர் ஜனாதிபதி வந்தாலும் ஒரு பத்து படிச்சாக்களை அவர் தன்னை சுற்றி வச்சிருந்தாலும் திருப்பியும் அதே பழைய அரசாங்க ஊழியர்கள் தான் இருக்கணும். யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தா ஸோ அவே கண்ட்ரோல் பண்ணினமான்னு கேட்டால் இல்லை, இவ கண்ட்ரோல் பண்ண மாட்டேன் கேட்டால் துப்புரவா இல்லை. சரி, அவே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சிஸ்டம், இப்போ நாங்கள் சிஸ்டம் சேஞ்ச் நினைச்சு கூட சிஸ்டமைஸ் இப்போ ஒரு என்ன ஒரு சிஸ்டம் இல்லாத கண்ட்ரியை உருவாக்கி வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னு சொன்னால் அவருக்கு பக்கத்தில் ஒரு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் இருக்கணும், பின்னுக்கு ஒரு ஆள் ஒரு செக்ரட்டரி இருக்கணும், ஒரு டிரைவர் இருக்கணும், ஒரு ஆஃபீஸ் இருக்கணும், பொதுமக்களை சந்திக்கணும், பிரச்சனைகளை கதைக்கணும், மற்ற மினிஸ்ட்ரிக்கெல்லாம் அடிச்சு இப்படி பிரச்சனை இருக்கான்னு கோஆர்டினேட் பண்ணணும். அதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எனக்கு தெரிஞ்ச பாராளுமன்றம், நான் குடுகஞ்சா விற்கிறதையோ பார்கள் வச்சிருக்கிறதையோ பற்றி நான் கதைக்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்ச அரசியலை சொல்கிறேன் நான். ஆனால் இங்கே அப்படின்னு கேட்டால் இந்த எம்பிகிட்ட இருக்குது, இது என்பிபி எம்பிகிட்ட ஏதாவது இருக்கான்னு கேட்டால் இல்லை.
அவைக்கு ஆஃபீஸுகள் இருக்கு, அவ டெய்லி ஆஃபீஸ் மக்களை சந்திக்கணுமான்னு இல்லை. நான் ரோட்டு வழியை போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே அங்கே எங்கேயும் போனால் அடிக்கிறாங்களா ஐயா, தூக்கி எறிய வேண்டி கிடக்கு. இரவு பத்து மணிக்கு போய் அன்றைக்கும் போய் எட்டு மணிக்கு ஒரு டென்மார்க்ல இருந்து வந்த ஆண்டியையும் அங்களையும் சந்திச்சுட்டு பத்து மணிக்கு கொண்டே கௌசல்யா விடுறது போனால் கொஞ்சம் பசிக்குது, காலம் இருந்து சாப்பிடல. ஏழு மணி கூட ஷோட்டிட்டு சாப்பிட்னாங்க. அந்த ஆண்டி விட்டையும் டீ தந்தவ, நாங்களும் ஒரு பக்கத்தில் சொல்லி போட்டோம் சாப்பாடு வேண்டாம்னு. சரி பசிக்குது அடி என்ன சரி என்று போய் சாப்பிட மட்டும் போதான் அந்த பிரச்சனை வந்தது. இரவு பத்து பன்னெண்டு மணி மட்டும் நான் ஒர்க் பண்ணுறது ரெடியாக இருக்கும். பொதுமக்களை சந்திச்சு அவரை கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக எனக்கு வேலை செய்தது எனக்கு எனக்கு ஒரு ஆஃபீஸ் ஒன்றை போட்டு தந்து யாராவது ஹெல்ப் பண்ணி இருந்தா சாவஜெல்லாம் அன்றைக்கு தான் பார்த்தோன்னா மீசாலையில் புது கடை ரெண்டு கட்டியிருந்தவர் ரெண்டு கடையும் பார்த்துட்டு அதில் அவரோட காய்ச்சி போட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் பெர் மந்த் சரியாண்டு போட்டு யாராவது ஒரு ஆள்கிட்ட ஸ்பான்சர் பண்ண சொல்லி கேட்போம் ரெண்டு போட்டு இன்றைக்கி ரெண்டு நாள் கழிச்சு அடிச்சேன். அண்ணன் எனக்கு அதை ஒரு கடையாக தர மாட்டீங்களா, பாதியால் பிரித்து ஒரு இருபதாயிரம் மாதம் எனக்கு பே பண்ண என்னுடைய சம்பளத்துன்னு சொல்ல முடியும்னு கடை போயிடுச்சு. கடையாட்டியே கொடுத்துட்டேன் மீசாலையில். அப்போ இனி நான் ஒரு ஒரு கடையை கட்டுற அளவுக்கு என்னோட வருமானம் இருக்காண்டா இல்லை. இப்போ நான் வெயிட் பண்ணுறேன். சரி எனக்கு சா இப்போ பெரிய விழாவில் இருக்கிற வீட்டில் அந்த பத்து பரப்பு காணியில் ஒரு ரெண்டு பரப்பை வடிவாக சேஃப்டி அடித்து போட்டு அதுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இதை ஒன்றா க போட்டுட்டு இருப்போம். கார் வர்றதுக்கும் ஒரு வாஷ் ரூம் இருக்குதாக்கனே சின்ன ஒரு குட்டி நான் ஒரு இந்த ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் ஒரு சின்ன த்ரீ டி மாடலோட ஒரு ஏ ஃப்ரேம் கபானம் ஒன்று அடிச்சுட்டு இருப்போம். அதில் டெய்லி ஆக்களை சந்திப்போம். என்றால் எங்களோட நாங்கள் இப்போ அனுர அரசாங்கத்தை நச்சு கொண்டு ரஜீவன் சொல்கிற மாதிரி இன்றைக்காத ஒரு நாளைக்கு பழம் விழுமண்டு கூறிய விடும் இருக்கிற நிலைமைக்கு தான் ரஜீவன் அந்த வீடியோ எங்களை தள்ளிக்கொண்டு போகுது சிவ தமிழடியாண்டு. ஸோ தமிழடியாண்ட அந்த இப்போ தமிழடியான் முதலும் முறுக்கா நீங்கள் நான் உங்களுக்கு நேரம் உங்களுக்கு தான் அந்த வீடியோ இப்போ சில எல்லாரும் நம்பினா நான் நீங்கள் டெய்லி ஃபோன் பண்ணி காய்ச்சி கொண்டு பிளான் பண்ணி போகிறோம்னு இது உங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னென்றால் நாங்கள் முதல் ஒருக்கா சங்குக்கு போடுங்கன்னு சொல்லி எங்கள்ட அரசியல் ஊகங்கள் பிழைச்சது தமிழடியான். ஸோ இதையும் சற்று ஆழமாக சிந்திக்கும். நான் ஃபேஸ்புக்லேயும் எழுதியிருக்கேன், நோ நீங்கள் எழுதினது பிழை என்று சொல்லி எதிர் எனக்கு எதிர்கருத்து இருக்குன்னு எழுதியிருக்கேன். ஸோ இதுக்கும் ஒரு நீங்களும் ஒரு ஆரோக்கியமாக நான் செய்கிற பிள்ளைகளை சுட்டி காட்டுறதா நல்லவன் யோசிக்கிறேன் தமிழடியான் ரஜீவன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எனக்கு ஒரு திருப்பி ரிப்ளை ஒன்று போடுங்கோ. நான் நினைக்கிறேன் ஒரு ஏன் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த அஞ்சு மாதங்களுக்குள்ள யாழ்ப்பாணத்தை மட்டும் எடுத்து பார்த்தா நடந்த டிசிசி மீட்டிங்கிற அவுட்புட் என்ன என்ன அவுட்புட்ஸ் எடுத்துருக்கிறோம்னு கேட்டால் இல்லை. இதே டிசிசி மீட்டிங் நீங்கள் என்னோட மூன்று மாதம் ரன் பண்ண தாங்க நான் அவுட்புட் காட்டுறேன். அதுதான் என்னுடைய சேலஞ்ச். ஓ என்னுடைய சிக்ஸ் மந்த் தாங்க டிசிசி மீட்டிங்கை சேர் பண்ணுறதுக்கு நான் அதை ஆர்கனைஸ் பண்ணி ப்ராஜெக்ட் எழுதி நான் அதை செய்து காட்டுறேன். இப்போ ஆளுநர் புது ஆளுநர் இருக்கிறார், வந்த ஆளுநர் வந்த ஆறு மாதத்தில் என்ன செஞ்சவர்னு கேட்டால் பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனையை பார்க்கல. அது இப்போ வேலையில்லா பட்டதாரிகள் சொல்லிக்கார் ஏன் ஆர்ட்ஸ் படிக்கிறேன்னு சொல்லி வேதநாயகம் அவர்கள் நல்ல அவர் நிற்கிற இடம் தான் பிள்ளை. தனிப்பட்ட ரீதியாக அவர் இந்த தாக்கம் செய்யறேன். நான் இப்போ நான் கேட்குறேன் என்னென்றால் ரஜீவன் தமிழடியான், எந்த ஆதாரத்தில் நீங்கள் அனுரகுமார திசாநாயக்கிட்ட உங்கள்ட்ட இருக்கிற பிளான் இல்லாமல் அவர்கிட்ட இருக்குன்னு கெஸ் பண்ணுறீங்க? என்ன உங்களை அப்படி சொல்லியிருக்கு? ஒரு வீடியோவாக போடுங்க, நான் அதை மறுதளிச்சு ஒரு வீடியோ போடுறேன். ஏனென்றால் நாங்கள் நேரே இப்போ நானும் நீங்கள் நேராக ஃபோன் பண்ணி காய்ச்சி இந்த வீடியோ மாற்றி போடுங்கன்னு சொல்கிறால பிரியோசனம் இல்லை. ஸோ கருத்தை கருத்தால வெளில. நான் நினைக்கிறேன் உங்களோட எல்லாரும் சும்மா எல்லாரோட சண்டை பிடிச்சி கடைசியாக சப்போர்ட் பண்ண தமிழடியானுடைய சண்டை பிடிக்கிறான் பாவி வேற இல்லை. கருத்தை கருத்தால வெளில வேணும். இப்போ தமிழடியானும் ஒரு டீசெண்டான ஒரு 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 என்ன சொல்ற மக்களுக்கு தேவையான ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஜீவன். ஸோ அவற்றை இந்த கெஸ்ஸிங்கை நான் சொல்கிறேன் இல்லை, பிழைக்கும் பிழைக்குது, பிழைச்சி கொண்டிருக்குது. இன்னும் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் பிழைச்சிடும். அதுக்கு முன்னே நாங்கள் எங்களோட தமிழாக்களை காப்பாற்றணும். அப்படி என்ன மாநகர சபை மா உள்ளூராட்சி சபை தேர்தலையும் வெல்ல வேணும். மாகாண சபையை நாங்கள் வெண்டெடுத்து வச்சு கொண்டு தான் கதைக்கணும். இல்லை தோத்துட்டோம்னா வடக்கு கிழக்கு எங்கண்ட கையில் என்று சொல்லி அதனால் எங்களுடைய பிரதிநிதி சொல்றது தலையாட்டி பொம்மைகள் இருக்குது தானே கொஞ்சம், இது எல்லாம் சைன் வச்சு ஏகராஜ்யம் என்று கொண்டு போவாங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா ஏகராஜ்யனோட முடிவெடுக்க எங்களோட ரஜீவனும் எங்களோட இளங்குமரன் தம்பியும் பானந்தராயம் ரிசைன் பண்ணிக்கணும் இல்லை, தையிட்டிக்கு வந்து காய்ச்சிருக்கோம். நான் போய் காய்ச்சினேன், என்னோட வீடியோ இருக்குது. தையிட்டி போய் காய்க்கணும், நான் போய் காய்ச்சினேன், என்னோட வீடியோ இருக்குது. ஸோ நீங்கள் அதை தெளிவாக நான் நினைக்கிறேன் இதுக்கு மறுதளித்து நான் இதை இதால் ரீசனால தான் இப்படி ஜனாதிபதியை நம்புறேன்னு சொல்கிற வீடியோ போடுங்க. நான் ஏன் நம்பேல என்றதுக்குரிய வீடியோவை திருப்பி போடுறேன். Thank you, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.